எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்கள். இதை வாங்க வீடியோக்கு போகலாம்.
வீசிப்போன புயலில் என் வேர்கள் சாயவில்லை ஒரு பட்டம்.
எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை மேஸ்திரி. சைட் வந்து முதல் வீடியோ கூட அது கண்ணு தான். இன்றைக்கி வந்து காலம் பாக்ஸில் வச்சு காங்கிரீட் பக்கம் தான் வீடியோ போட்டிருக்கிறோம்.
எவ்வளோ ஆச்சுண்ணா?
எதை குறையா இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்கள்.
53 வரணும்.
யார் வீடு கட்டுறதாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
எடுங்க, இங்கே எடுங்க.
கோயம்புத்தூரில் ரொம்ப ரொம்ப கம்மியாக பண்ணிகிட்ருக்கிறோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் தெரியும்னாலும் நமக்கு கட்டுப்படி ஆகுது. அதனால் வந்து நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்குறோம். அதே மாதிரி நமக்கு கடையில் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கினா எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டு. மணல்லேருந்து எம்சாண்டு ஜல்லி எல்லாமே ரொம்ப கம்மியான கிடைக்கும். அதனால் வந்து நம்ம ரேட்டுக்கு தகுந்த மாதிரி வேலையை அது மாதிரி வேலையை சூப்பராக செஞ்சு கொடுப்போம். எந்த மாற்றமும் கிடையாது. வேறு கம்பிலாம் பாருங்கள், வெளியெலாம் வந்து 80 85 ரூபா வருது டிஎம்டிலாம். எனக்கெல்லாம் வந்து கிலோ வந்து 70 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கும். நான் வந்து அந்த அளவுக்கு பழக்கம் வழக்கங்கள் இருக்கனால நமக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிறனால நமக்கு அது கட்டுப்படி ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா மண் எடுத்து எடுத்து போடுற மாதிரி இருந்தால் பயங்கர ரேட்டு வந்துடும். அதனால் வந்து எதுவுமே எடுக்காமல் அதிலே வந்து கட்டுறதுலேயே உடச்சி அதிலே போட்டு போஸ்ட் பீம் போட்டு அவ்வளோ ஹெவியாக பண்ணுறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 9 போஸ்ட் வரும். பீம் எல்லாத்துலேயும் வந்து குறுக்கல் பீம் ஃபுல்லாக வருது. அது பக்கம் டை பீம் போடுறேன், நல்லா ஹெவியாக பண்ணுறேன். என்ன காரணம், பின்னாடி குளம் இருக்கனால ஃப்யூச்சரில் இறங்காமல் இருக்க வேண்டிய நல்லா போஸ்ட் பீம் ஃபுல்லாக ஹெவியாக பண்ணுறேன்.
அப்படியே
பக்கத்தில் வந்து அந்தளவுக்கு அவங்க பண்ணலை, எல்லாம் முக்கால் முக்கால் போட்டாங்க. நான் 1க்கு முக்கால் போட்டிருக்கேன். பின்னாடி லோடு அதிகமாக இருக்குன்னா 1.25க்கு முக்கால் போட்டிருக்கேன். அவ்வளோ ஹெவியாக போட்டிருக்கிறேன். இதில் தொடர்ச்சி கண்டிப்பாக வரும், ஃபுல் ஃபினிஷிங்கில் வரும்.
அவ்வளோதான், ஜம்முன்னு ஆயிடுச்சு. ஓகே.